வெப்பமே எல்லாமே எல்லாமே ஒன்றுதான்.
வணக்கம். சோ சயின்டிபிக்கா இறைவனை பத்தி சொல்லக்கூடிய ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு குரு இப்போ இந்த கலிகாலத்துல நாம பார்க்க போறவர் தான் இறை சித்தர் ஸ்ரீ வெப்பதாச சுவாமிகள். அவர்களை சந்திக்கலாம்.
உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லு உணர்வு தான் வெப்பம். அப்போ நீங்க உணர் நீங்க கை வைக்கும் போதோ, நீங்க உணரும் போதோ, பண்ணும் போதோ இந்த உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள் வந்து அதை உணருது. அதுதான் கடவுள். எல்லா செல்களும் பார்க்க முடியாது, எல்லா செல்களும் முகர முடியாது, எல்லா செல்களும் என் சத்தத்தை கேட்க முடியாது. அது முடியும், ஆட்டம் ஆட முடியும். அதுல ஒவ்வொரு புலன்களுக்கும் அந்த தனிப்பட்ட புலன் மட்டும் தான் செய்ய முடியும். இந்த உடல் புலன் மட்டும்தான் ஒட்டுமொத்த புலனும் வெப்பத்தை உணரும். உடல் உணரக்கூடிய நிலையிலே வெப்பம் இருக்குன்னு சொன்னா கல், மண், செடி, கொடி, அணு, துகள் எதுவா இருந்தாலும் வெப்பத்தை உணரக்கூடிய தன்மையில இருக்கு. உணரக்கூடிய தன்மையில இருக்கிறதுனால அதுதான் கடவுள்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ல மொழிக்காக வச்சிருக்கிறோம். அருமையான பேரு. அதே சமயத்துல கடவுள் சொன்னா தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப தூணிலையும் துரும்பிலும் இருந்தாதான் உணர முடியும். வெப்பம் தான் எல்லாத்துக்குள்ளயும் இருக்குது. அந்த வெப்பநிலையால நாம அதை உணர முடியுது. அது இருக்குதுன்றத வெப்பநிலையால அது நமக்கு உணர்த்துது. அதே மாதிரி அதுவே அனைத்தும் என்ற தன்மையில இந்த உடலே வெப்பத்தினுடைய சேர்க்கை தான்.
ம்.
இந்த உடலே வெப்பத்தினுடைய சேர்க்கை. அந்த உடம்புக்குள்ள வெப்பம் இயக்குது. அதாவது ஒரு உடலை, ஒரு வடிவத்தை நாம் அதுவா மாறி இந்த சொல்ல போனா கடவுள் நமக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு வாகனம் தான் இந்த உடம்பு. அப்ப நாமெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா நாம இந்த உடம்பு இல்லை. நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, இந்த உடம்பு நாம இல்லை. இந்த உடம்பு இல்ல, உள்ள உயிர் அதுவும் நாம இல்லை. அது ஒரு இயக்கம் தான். இந்த உடம்பு உயிரோட இயங்குறதுக்கு இயக்க சக்தியா இயக்கமா இருக்கிறது தான் உயிர். உடம்புன்றது பருப்பொருட்களுடைய சேர்க்கையில மரபியல் பரிணாமத்துல மாறி வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தன்மை. அந்த வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை இட்டுட்டு போறது உயிர். இந்த உயிரும் உடம்பும் நாம இல்லாத ஒரு நிலையில இருக்கும். ஏன் சொல்றேன், அதுக்குதான் இப்போ ஹாஸ்பிட்டல் கோமா ஸ்டேஜ்ல நிரூபிக்கிறதுக்கு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாம இல்லாத ஒரு நிலைமையில உயிரும் உடம்பும் இங்க இருக்கும். சரிங்களா? நாம இந்த நாம இருக்கிறதுக்கு உயிர் இந்த உடம்பு ரெண்டும் முக்கியம்.
ஆமா, பிரெயின் டெட்னு சொல்லுவாங்க, பட் பாடி அலைவ் இல்லையா?
பாடி வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அது நாம இல்ல, நாம இல்லாத ஒரு நிலை. அதில் தான் அவங்க அந்த உறுப்பு தானத்துக்கு எல்லாம் பரிந்துரைக்கிறாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாமெல்லாம் என்னன்னு சொல்றது இன்னும் இன்னும் நான் கடவுளை சொல்றதுக்கு இவ்வளவு கஷ்டம்னு சொன்னா இந்த உடம்பு தான் நமக்கு கடவுள் கொடுத்த வாகனம் அப்படின்னு சொல்றது இப்பொழுது என்னுடைய உணர்வுல. இதை இன்னும் சொல்ல ஆரம்பிச்சு இது புரிய ஆரம்பிச்சா என்ன மாத்தி மாத்தி பேசுறேன்னு சொல்றேன். இதுதான் உச்சபட்ச ஞானம். கடவுள் நமக்கு உடலாகவே உருவெடுத்து வாய்ப்பு கொடுத்துருக்கு.
ம்.
இந்த வண்டியை ஓட்டக்கூடிய பவர் நம்ம கிட்ட இருக்கு. இந்த பவரை நீங்க இதுக்குள்ளே உருவாகி மனமா எண்ணமா, எண்ணம் தான் நம்ம நம்ம இதுல பாத்தீங்கன்னா எண்ணம் தான் இறையறல் சொல்றோம். இறையறல் தான் நாம உருவாகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து அதுக்கு ஒரு நம்மளை இருக்கிறதுக்கு ஒரு நம்ம இந்த உடம்பு இருக்கிறதுக்கு உலகத்தை கொடுத்துருக்கு கடவுள். நாம இருக்கிறதுக்கு நம்ம உடம்பு நமக்கு கொடுத்துருக்கு, புரியுங்களா?
ம்.
நாம இருக்கிறதுக்கு நம்ம இந்த உல உடல் இந்த உடல் இருக்கிறதுக்கு உலகத்தையும் கடவுள் கொடுத்துட்டு தான் இது எல்லாத்தையும் நம்ம உருவாக்கி வச்சது நம்மளையே உருவாக்கி விடுது. எவ்வளவு பெரிய அற்புதம் கடவுள் செய்யுது.
அத சினிமா பாட்டுல ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உலகம் பிறந்தது எனக்காகன்னு சொல்லிடலாம்.
ஆமா, இது ஒரு பாட்டுல அவங்க சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. அதைய எவ்வளவு நாள் எவ்வளவு வலிமையோட உணர்ந்து இதை வெளிப்படுத்துறது, அதாவது கடவுள் உணர்றது வந்து உலகத்திலேயே ரொம்ப எளிமையான விஷயம். உடல் மூலத்தால வெப்பநிலையை உணருது, இதான் கடவுளை உணர்றது.
அதாவது சிம்பிள் திங்ஸ் are not ஈஸின்னு அதுல இருந்து இதுவும் ஒண்ணு.
ஆஹ் இப்ப அதே மாதிரிதான் ஒரு ஒரு சினிமா படம் எடுத்தோம்னா ஒரே ஒரு கரு தான் வெளியில முடிய போகுது. ஒரு கருவை தான் மையமா வச்சு ஒரு திரைக்கதை வசனம் ஒரு முழு படத்தையும் நம்ம தயார் பண்றோம். வெளியில வரும்போது அந்த ரெண்டு வார்த்தையில சொல்லிடுவாங்க, இதை பத்தி சொல்றாங்க, அதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
அந்த மாதிரிதான் வெப்பமே எல்லாமே சொல்லிட்டு ஷார்ட்டா பண்ண சொல்றோம். இந்த வெப்பமே எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம், நான் நான் பட்ட வலி எனக்கு தான் தெரியும்.
ம். ம்.
அதை நான் மக்கள் மத்தியில கொண்டு போய் நான் நான் பட்ட அவமானம் எனக்கு எனக்கு தான் தெரியும். இருந்தாலும் இந்த என்னைய விட்டுட்டா இது மாதிரி திரும்பி ஒருத்தர் பிறந்து இது மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சு இந்த வழியில அவருக்கு கிடைச்சு அவர் வந்துட்டு ஆமா வெப்பம்தான் கடவுள் சொல்லிட்டு சப்போர்ட் பண்றதுக்காக ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதை யாராவது செய்ய முடியுமான்னு சொன்னா கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
ம்.
இப்படி ஒரு தாட் வந்துட்டு இதை பத்தி இதை பத்தி பஞ்சபூத ஆராய்ச்சி பண்ணி இது இப்ப நூத்தி எட்டு தனிமத்துல ஆராய்ச்சி பண்ணி இருப்பு சொல்லி இவங்க யாராவது ஒண்ணா இப்ப அறிவியல் மையத்துல சொல்றாங்க கடவுளை பத்தி நான் பேசுறேன்னு சொன்னா இதை சர்ச் பண்றதுக்கு யாருன்னு சொன்னா இது எங்களால இல்லை, நாங்க வெறும் சொல்லி கொடுக்குற வாத்தியார்னு சொல்லி பேக் வாங்கிட்டாங்க.
ம்.
அது எங்கதான் போய் சொல்றதுன்னு சொன்னா ராமன் ஏரோநாட்டிக்ஸ் போங்க பெங்களூர்னு சொல்றாங்க. ஏன்னா ராமன் இது வந்துட்டு அவங்க மாணவிகள் ப- பண்றாங்க, அவங்க உயிரியல் சப்ஜெக்ட் எல்லாம் பேசுவாங்களா, மரபியல் பரிணாமம் பேசுவாங்களா, எப்படி இந்த உலகம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்களா, எது அழிஞ்சு எது விரிவடைஞ்சா வெப்பமா மாறும், குளிர்ந்தா வெப்பம் பொருளா மாறும், இதெல்லாம் அவங்க பு- புரிஞ்சுட்டு பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்கும்போது அப்ப நாங்க என்ன பண்ண முடியும், எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க சர்டிஃபிகேட் தர முடியும். இப்படிதான் அறிவியல் மையத்தோட பேச்சு இருந்தது. இது சர்டிஃபிகேட் கொடுக்கணும் தான் குழப்பம், ஒத்துக்கிட்டாங்க. அப்ப அப்படி இருக்கும்போதுதான் நம்ம இதை எல்லாத்தையும் யோசனை பண்ணி இந்த பாதையை தேர்ந்தெடுத்து மக்கள்கிட்ட நாம நேரா பேசுவோம். ஏன் இன்னும் கூட சொல்றேன், நீ இந்த இந்த மாதிரி சொல்லும்போது ஒரு நிருபர் ஏற்கனவே ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, இது இது மாதிரி அட்வைஸ் கொடுத்தாரு, நீங்க வந்துட்டு உண்ணா உண்ணாவிரதம் இருந்தா ஒரே நாள்ல ரீச் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரி அதுவும் இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விழுப்புரம் தாலுகா ஆபீஸ்ல போயிட்டு, ஏங்க இது மாதிரி நான் உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு எதுக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் இது மாதிரி கடவுளை கண்டுபிடிச்சிட்டேன், அறிவியல் மையத்துல கடவுளை சர்டிஃபிகேட் கொடுன்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க, அதனால நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னா, வாங்கி என்ன இருக்குதுன்னு சொன்னா ரீசன் எந்த வந்து அங்க இருந்து எனக்கு அனுப்புற லெட்டர், நான் அவங்களுக்கு அனுப்புற லெட்டர், பேச இந்த போட்டோ கிட்ட எல்லாத்தையும் பார்த்தோன்னே சரி நீ போய் இருன்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து ரைட்டரு, அவருக்கு என்ன தெரிஞ்சதோ போங்கன்னு சொல்லிட்டாரு, பின்விளைவு தெரியாதவர்.
ம்.
நான் வந்த கடவுளை கண்டுபிடித்தவனை கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டித்து உண்ணாவிரதம்.
குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்க, கேள்விகளுக்கு விடை கிடைக்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வளமும் எல்லா நன்மையும் கிடைத்து அனைத்து மக்களோடும் சந்தோஷத்தோடும் ஒற்றுமையுடனும் வாழ இறை சித்தர் ஸ்ரீ வெப்பதாச சுவாமிகளுடைய காணொளிகளையும் சொற்பொழிவுகளையும் தொடர்ந்து கேளுங்க. வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான்.
தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பாருங்க, உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும்.
இறை சித்தர் வெப்பதாசர்.